இன்று ஆரம்பமாகியுள்ள கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் இரு வித்தியாசமான மாணவர்களின் விசேட தேவையுள்ள மாணவர்களின் கதையே இது. அரியநாயகம் சதுர்சன் மற்றும் முகம்மது அன்வர் முகம்மது என்கின்ற இரண்டு விசேட தேவையுள்ள மாணவர்கள் இன்று பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். இன்று ஆரம்பமாகியுள்ள கல்வி பொதுத்தராதர பரீட்சைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் கண் பார்வையற்ற மாணவன் ஒருவரும் ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்ட மற்றொரு மாணவருமாக இரண்டு விசேட தேவையுள்ள மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். அதில் ஒருவர் அரியநாயகம் சதுர்சன், மட்டக்களப்பு விழிப்புலனற்ற தரிசனம் பாடசாலையில் கல்வி கற்று வருகின்ற இவர் மட்டக்களப்பு கல்லடி சிவானந்தா தேசிய பாடசாலையில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுகிறார். சித்தாண்டியை பிறப்பிடமாக கொண்ட இவர் மன வலிமையுடன் இன்று பரீட்சைக்கு தோன்றுவது மிகவும் விசேட அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று மற்றொரு மாணவனான முகமது அன்வர் முகமது என்கின்ற மாணவர் ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்டவர். இவர் காத்தான்குடியைச் சேர்ந்தவர். தற்போது மஞ்சந்தொடுவாய் பிரதேசத்திலே வசித்து வருகின்ற முகமது அன்வர் முகமது ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்டு பல்வேறு அவஸ்தைக்கு உள்ளாகிய நிலையிலும் தற்போது மன வலிமையுடன் O/L பரீட்சைக்கு தோற்றுவது குறிப்பிடத்தக்க அம்சமாக இருக்கிறது. உண்மையிலேயே இன்று எத்தனையோ ஐம்புலங்களும் ஒழுங்காக இருக்கின்ற அல்லது ஆறறிவு படைத்த பல்வேறு இளைஞர்கள் கல்வியை இடைநடுவிலே விட்டு ஒதுங்கி இருக்கின்ற போதிலும் விசேட தேவையுடைய பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு உள்ளாகி மனரீதியாக பாதிக்கப்பட்டு சமூகத்திலே ஒரு விதமான ஒதுக்குதலோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு மாணவர்களும் திடகாத்திரமான நம்பிக்கையோடு மனதிலே தைரியத்தை சுமந்து கொண்டு பரீட்சைக்கு தோற்றுவதென்பது உண்மையிலேயே மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. குறித்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் இன்று அவர்களை பரீட்சை மண்டபங்களுக்கு அழைத்து வருவதை காணுகின்ற போது அந்த மாணவர்களை எவ்வாறு பட்டை தீட்டி இருக்கின்றார்கள் என்பதை காண முடிந்தது. உண்மையிலேயே விழிப்புலனற்றோர் பாடசாலையில் கற்ற குறித்த அந்த மாணவனும் மட்டக்களப்பு ஜோசப் விசேட பாடசாலையில் கற்ற மற்ற மாணவனுமாகிய இரண்டு மாணவர்களும் இன்று சிசிலியா தேசிய பாடசாலையிலும் கல்லடி சிவானந்தா தேசிய பாடசாலையிலும் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவது உண்மையிலேயே ஒரு வியப்புக்குரிய விடயமாக இருக்கிறது. அவர்கள் எதிர்காலத்திலே மிகச்சிறந்த பெறுபேற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் வாழ்த்துகிறோம். குறித்த மாணவர்களுடைய பெற்றோர்களோடு உரையாடுகிற போது பல்வேறு விதமான சுமைகளையும் சஞ்சலங்களையும் தாங்கிக் கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை இந்த நிலைக்கு உருவாக்கி இருப்பதாக தெரிவிக்கின்றனர். அவர்களுடைய மீட்டல் பரீட்சைகள், அவர்களுடைய ஏனைய இரவு நேர பாடங்களை கற்றுக்கொள்வதிலும் பல்வேறு சிரத்தைகளை பெற்றோர்கள் சுமந்திருக்கிறார்கள். புதியதொரு வாழ்க்கைக்கான மற்றொரு கட்டத்துக்குள் இன்று கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்குள் தங்களுடைய பிள்ளைகளை நுழைப்பதில் அவர்கள் மிகவும் கண்ணீருடன் கலந்த மகிழ்ச்சியை தெரிவிக்கிறார்கள். நாமும் குறித்த மாணவர்கள் குறித்த பரீட்சையிலே மிகச்சிறந்த பெறுபேறுகளை பெற்று மிகச்சிறந்த சாதனைகளை படைக்க வேண்டும் என Vaara Valam YouTube அலைவரிசையின் சார்பாக வாழ்த்தி மகிழ்கின்றோம்.